தமிழ்நாடு தயாரிப்பாளர் சங்க தலைவரும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தோட பொதுச் செயலாளர் விஷால் வெளியிட நடிகர் சிவராஜ்குமார் இசைத்தட்டை பெற்றுக் கொள்வதற்கான நிகழ்ச்சி மாலை 6 மணிக்கு சென்ட்ரல் டவுன் ஹால்ல இந்த விழா சிறப்பா ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்துச்சு. ஆனா சிவராஜ்குமார் அவசர அவசரமா வெளியூர் பயணம் போனதால சிவராஜ்குமார் கலந்துக்க முடியாத சூழல் ஏற்பட்டுச்சு. பெங்களூர்ல பயங்கர டிராபிக்னால விஷால் விழாவுக்கு செல்ல கொஞ்சம் கால தாமதமாச்சு. இசை வெளியீட்டு விழாவுக்கு விஷால் வர கால தாமதமானதால அந்த விழாவில கலந்துகிட்ட சில கன்னட அமைப்பை சேர்ந்தவங்க தமிழர்களை பத்தி காரசாரமா பேசினாங்க. தயாரிப்பாளர் சங்க தலைவர் விஷால் தமிழ்நாட்டிலிருந்து வந்து கலந்து கொண்டாரு. அவருக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். அதே நேரத்துல தமிழகத்துக்கு தண்ணீர் தரமாட்டோம்னு சொல்லல, எங்களுக்கே தண்ணீர் இல்லைன்னு தங்களோட பேச்சுல குறிப்பிட்டிருந்தாங்க. அதனை தொடர்ந்து இந்த விழாவில் விஷால் பேசும்போது உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்குன்னு கூறி போக்குவரத்து நெரிசலால இங்க வர்றதுக்கு கால தாமதமாகிடுச்சுன்னு தெரிவிச்சாரு. கன்னட படத்தோட இசை வெளியீட்டு விழாவா இருந்தாலும் தாய்மொழியான தமிழ்ல பேசுறது தமிழனா பெருமைப்படுறேன். தமிழ்ல தான் பேசுவேன், தவறா என்ன வேண்டாம். தண்ணீர் கேக்குறதுங்கிறது தமிழர்களோட உரிமை, அதை யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம எல்லாருமே இந்தியாவில இருக்கிறோம், எங்களோட உரிமையை கேக்குறோம், அதை தவறுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அதே வேளையில கர்நாடகாவிலும் தமிழர்கள் வாழ்றாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறது உங்களோட கடமை. அதே மாதிரி தமிழகத்திலும் கர்நாடக மக்கள் வாழ்றாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறது எங்களோட கடமை. மொத்தத்துல நம்ம எல்லாருமே இந்தியர்கள், வெவ்வேறு மாநிலம்னு பாக்குறது அவசியம் இல்லாதது. இந்தியான்னு வரும்போது எல்லாருமே ஒண்ணுதான், எல்லாருக்குமே எல்லா உரிமைகளும் உண்டு. ஏன் தமிழர்கள்னு ஒதுக்கி தண்ணீர் தரமாட்டோங்கிறீங்க? கர்நாடகாவுக்கு மட்டுமே தண்ணீர்னு கிடையாது, எங்களுக்கும் உரிமை இருக்கிறதால கேக்குறோம். தண்ணீர் கேட்க கூடாதுன்னு சொல்ல யாருக்குமே உரிமை இல்ல. கர்நாடகாவிலிருந்து எந்த ஒரு தயாரிப்பாளரும் தமிழகத்துக்கு வந்து படத்தை தயாரிச்சா தயாரிப்பாளர் சங்கம் சார்பில் முழு ஒத்துழைப்பு அளிப்போம். கர்நாடக தயாரிப்பாளர் சங்கத்திலும் ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டா கண்டிப்பா செய்ய தயாரா இருக்கும்னு விஷால் பேசினாரு. இதுவரைக்கும் தமிழகத்திலிருந்து கர்நாடகாவுக்கு போன யாருமே இந்த மாதிரி பேசினதில்ல. விஷாலோட வெளிப்படையான இந்த பேச்சால இசை வெளியீட்டு விழாவில கலந்துகிட்டவங்க அதிர்ச்சி அடைந்தாங்க. நிகழ்ச்சியை முடித்த பிறகு புனித் ராஜ்குமாரோட வீட்டுக்கு போயிட்டு மறைந்த அவரோட தாயார் படத்துக்கு விஷால் மலர்களை தூவி மரியாதை செலுத்தினாரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.